அடல்ட் இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஏஜ் ஃபேக்டர் இருக்குது நீங்கள் சொல்கிற மாதிரி.
ஆ.
பட் எயிட்டி ஏஜஸ் இருந்தால் கூட, ப்ளஸ் இருந்தால் கூட, இந்த ஃப்ளைட் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டக்குன்னு ஒரு தாக்குதல் நடக்குது, டக்குன்னு உயிர் உயிருக்கு ஒரு ஆபத்து அப்படின்னும் போது அந்த இது இருக்கும், ரியாக்ட் பண்ணுவாங்க.
ம். அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. ஆ.
அது பாசிபிள் தான் அது.
ஆ. ஆ.
ஆனால் கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணுவாங்க. இவங்க சொல்லும்போது வந்து அது ஆஃப் அன் ஹவர்னு சொல்கிறது, அஞ்சாறு பேருன்னு சொல்கிறது லைட்டான எக்ஸாஜரேஷன் அதில் இருக்கும்.
ஆ. ஆ. நீங்க ஒ
சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார்.
அந்த உயிருக்கு ஆபத்துன்னு அவங்க ஃபீல் பண்றாங்கல்ல, அது என்னது?
ஒரு ஒ
அது அவங்களுக்கு என்னதான் அங்கே உயிருக்கு என்னதான் ஆபத்து அங்க இருக்கு?
அவங்க சைக்காலஜிக்கலாக அவங்க மனநிலை தான் தெரியும், அவங்க என்ன யோசிக்கிறாங்க. இப்போ சில பேர் மனநிலை பாதிக்கப்பட்டு நம்ம நம்மகிட்ட நார்மலாக பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்களோட விஷுவலில் அவங்க வந்து எதிர்த்தாப்புல நாலு பேர் இருக்காங்க, நம்மளை கொல்ல வராங்க. இப்போ ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா ஊசி போட வராங்க, நம்மளை வந்து கொல்ல பார்க்குறாங்க அப்படின்னு நினச்சிட்டுலாம் தடுப்பாங்க, தூக்கி போடுவாங்க. ஹாஸ்பிட்டலில் நீங்கள் நிறையா பார்க்கலாம்.
ஆ நீங்க ஹாஸ்பிட்டல்லே கவனிச்சு பார்த்தீங்கன்னா, வலி தாங்க முடியாதவங்க சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு ஆக்சுவலா பெட் ரிடனா இருப்பாங்க. அவங்க கையில போட்டுருக்க ஊசியெல்லாம் எடுத்து பிச்சு எறிஞ்சிட்டு டாக்டர்ஸ், நர்ஸ்லாம் பிடிப்பாங்க. பிடிச்சு தள்ளிட்டு வெளியில போக பார்ப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரைட்டு தானே?
ஒருத்தருக்கு தமிழ், எனக்கு தமிழ் மலையாளம் மட்டும் தான் தெரியும். ஆனா எனக்கு ஹிந்தி சுத்தமா தெரியாது. ஆனா நான் இப்போ ஹிந்தி பேசினேன்னா என்னதான் என்னதான் அர்த்தம்? என்ன மீறி எனக்குள்ள ஒருத்தர், ஐ மீன் என்கிட்ட வந்த ஒரு கஸ்டமர், அவங்க
ம். ம்.
அது அதுக்கு பேர் வந்து ஹிந்தி பேச தெரியாது ஹிந்தி பேசுவாங்க, மலையாளம் பேசுவாங்க, மராத்தி பேசுவாங்க.
என்னன்னா அவங்களுக்கு ஹிந்தி பேசுறாங்க.
இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இதுக்கு பேர் வந்து குளோசோலியா அப்படின்னுவாங்க, ஸ்பீக்கிங் இன் டங்க் அப்படின்னுவாங்க. டேப் ரெக்கார்டர்னு ஒன்று வராத காலத்தில் அவங்க பேசுறதெல்லாம் உண்மையாகவே நல்லா பேசுகிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. எப்போ இந்த டேப் ரெக்கார்டர்னு வந்து இந்த மாதிரி உளறல் இந்த மாதிரி பேசுறது வந்து ரெக்கார்ட் பண்ணதுக்கப்புறம் லிங்குவிஸ்ட் பீப்புள்கிட்ட போய் நிறைய கேட்கும்போது மொழியாளர்லாம் பார்த்துட்டு அவங்க ஏதோ ஒரு தெரிஞ்ச வார்த்தைகளை பேசுகிறாங்களே தவிர அது கோர்வையாக இல்லை, அதில் அர்த்தம் கிடையாதுன்னுவாங்க. அது மாதிரி ஆழ் மனதில் அவங்க சின்ன வயசுலையோ எங்கேயோ கேட்டது, ரேடியோவில் ட்ரெயின்லன்னு கேட்ட வார்த்தைகளெல்லாம் அடுக்கா சொல்லுவாங்களே தவிர சரளமாக பேச மாட்டாங்க.
இப்போ பேய் ஓட்டுறதுல வேற என்ன புதுசா வந்திருக்கு? வழக்கமாக பேய் ஓட்டுதல்னு ஒரு நடைமுறை இருக்குல்ல. அதை தாண்டி இப்போ பேய் ஓட்டுறதுல ரீசெண்ட் இயர்ஸ்ல என்ன புதிய நடைமுறைகள் வந்திருக்கு?
ஆ சார், இப்போ நான் வந்து ஐடியில் இருக்கேன்.
ஆ.
என் கொலீக்ஸ் எல்லாம் வந்து சும்மா ஒரு ஃபன்னாக வந்து கோஸ்ட் ஃபைண்டருங்கிற மாதிரி ஒரு ஆப் சொன்னாங்க. சரி, நானும் இன்ஸ்டால் பண்ண மொபைலில் இந்த லிட்டில் மவுண்ட் கிட்ட கேப் வந்துட்டு இருக்கும்போது சும்மா ஆன் பண்ண, அப்போ தான் ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்தா அதில் வந்து அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக வந்து அங்கங்கே ரெட் டிஷ்ஷாக காமிச்சது, ஈவில் கோஸ்ட் டிடெக்டட் அப்படின்னு. அது எப்படி அந்த ஆப் ஒர்க் ஆகுது அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபர்தராக சர்ச் பண்ணும்போது பேராநார்மல் ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிற மாதிரி ஆப் சர்ச் பண்ணால் அதில் வரும். அது வந்து ஃபுல்லி சயின்டிஃபிக் ப்ரூவும் இல்லை, ஃபுல்லி பிலீஃப் சிஸ்டம் இல்லை. அது வந்து இஎம்எஃப்மாங்க, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு.
இல்ல இந்த ஆப் எதுவும் வச்சிருக்கீங்களான்னு?
அந்த ஆப் அன்னைக்கு <laughs> பயந்துட்டேன், அண்டு டெலிட் பண்ணிட்டேன்.
என் ஜாபே என்னன்னா அந்த ஆப்லாம் டிசைன், நான் யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் டிசைனர், ஓகேங்களா?
ஓகே.
ஸோ நீங்கள் பார்க்குற மாதிரி ஆப்லாம் டிசைன் பண்ணுறதே எங்களை மாதிரி பீப்புள் தான், ஓகேங்களா? ஸோ அந்த ஆப்பில் வந்து அந்த ஆப் ஒர்க் ஆகணும், நீங்கள் இஎம்எஃப்னு சொன்னீங்களா, அதுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ம் ம்
உங் அந்த ஆப்லாம் ஒர்க் ஆகணும் அப்படின்னா உங்கள் மொபைலில் இஎம்எஃப் டிடெக்டர் அப்படின்னு ஒரு விஷயம் வேணும், ஓகேங்களா? உங்கள் மொபைலில் இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைலில் இஎம்எஃப் டிடெக்டர் கிடையாது. ஸோ இஎம்எஃப் ப்ரொடியூஸ் தான் பண்ணுவே தவிர அதை டிடெக்ட் பண்ணுறதுக்கு எந்த மொபைலும் சப்போர்ட் பண்ணாது. First thing. Second thing, கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து அந்த ஆப்பை கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா பேட்டர்ன்ஸாக இருக்கும்.
okay.
இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன்ஸில் என் நியூமரஸ் நம்பர் ஆஃப் பேட்டர்ன்ஸ் வந்து என்னால் கிரியேட் பண்ண முடியும்.
அவங்க புது புது டிவைஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. இஎம்எஃப் டிவைஸ் யூஸ் பண்ணுவாங்க, இன்னொன்று சவுண்டை மெஷர் பண்ணுற டிவைஸ் யூஸ் பண்ணுவாங்க, இன்னொன்று இன்ஃப்ராரெட் தெர்மாமீட்டர் யூஸ் பண்ணுவாங்க.
ரைட்,
இதெல்லாம் யூஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ரீடி அது ஒரு ரீடிங் காமிக்கும்.
ரேடியோ ஃப்ரீக்வன்சி
ஆக்சுவலாக அந்த ரீடிங்கை வச்சுக்கிட்டு ஆ அங்கே பாருங்க இங்கே பேய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது நேச்சுரலாக அது வேற ஒரு பர்பஸ்க்காண்டி தயாரித்து அது டிவைசஸ் அது. ஸோ இதெல்லாம் சும்மா ஒரு ரீடிங் எப்படியும் ஒரு வேற ஒரு பர்பஸ்.
ஆ
அதான் இந்த இஎம்எஃப் மீட்டர் என்ன பண்ணும் அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் எலக்ட்ரானிக் டிவைசஸ் இருக்கோ அங்கெல்லாம் ரேடி ரேடியேஷன் காமிக்கும். ஒயர் எங்கேயாவது போயிட்டு இருக்கு, இல்லை பேட்டரி எங்கேயாவது இருக்கு, இல்லை லைட் எங்கேயாவது எரியுது அப்படின்னா, ஆமாம், டிவைஸ் பக்கத்தில் கொண்டு போனோம் அப்படின்னா அதை பேயின்னு சொல்கிறாங்க.
இப்போ அதெல்லாத்தையும் இவங்க பேய்ங்கிறாங்கங்கிறீங்க.
அதை.
ஒன்று மட்டும் அவர் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். அவர் வந்து பேட்டர்ன் சொல்றாரு பத்தாயிரம் பேட்டர்ன்ஸ்னு. ஸோ எக்ஸாக்டாக இந்த ஆப்பில் அந்த பேட்டர்ன் தான் இருக்குன்னு அவருக்கு எப்படி தெரியும்? Is one of the designer.
sir நீங்கள் ID Developer, நீங்கள் திறந்து பார்த்துருக்கணும் சார். நான் டெவலப்பர். அந்த ஆப்பை பார்த்தோன்னே ஒரு ஆப் இருக்குது இருக்குது நான் ஒரு ஆறு ஆப்பை பே பண்ணேன், பத்து டாலர் பன்னெண்டு டாலர்.
ஓகே ஓகே right right okay
எத்தனை பேர் டவுன்லோட் பண்ணியிருக்கான்னு பார்த்தா மூணு கோடி ரூபாய்க்கு அந்த ஆப் சம்பாரிச்சிருக்கு. நானும் டெவலப்பர் தான்.
ஓகே.
எடுத்து ஓப்பன் பண்ணி என்ன கோடுன்னு உள்ள எல்லாம் படித்தா எல்லாமே ரேண்டம் ஃபார்மேட். அவர் சொன்ன மாதிரி ரேண்டம் ஜென்ரேட்டர் அதெல்லாம். இதான் நீங்கள் ஐடியில் இருக்கீங்கன்னா அந்த ஆப்பை பிரித்து பார்க்கணும், அதை இன்ஸ்டால் பண்ணி பார்க்கறதில்ல, ஓப்பன் பண்ணி கோடிங்கை பார்க்கணும்.
வேற என்ன புதிய கருவிகள், எந்த புதிய தொழில்நுட்பம் வந்திருக்கிறது இப்போ பேய் ஓட்டுறதுல?
நாங்கள் எந்த மெத்தடுமே ஃபாலோ பண்ணுறது இல்லைங்கய்யா. பேய் விரட்டுறதுக்கு நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னாங்க, நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம். சொன்ன பிறகு பேய் அது இருந்துச்சுன்னா அதுவாகவே வெளியே போயிடுதுங்க.
இல்லை இந்த நம்ம நாங்கள் நிறைய பார்க்குறோமே, இப்படி தலையில் கையை வச்சோன்னே பொத்துன்னு விழுவாங்க, பேய் சரியாயிரும்.
அது எனக்கு தெரியாது. நான் என்னுடைய மெத்தடை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு ஆயிரக்கணக்கான பேய்கள் மேலே விரட்டி இருக்கிறேன். விரட்டின எதுவுமே வந்து நான் தள்ளி விட்டதும் கிடையாது, கையை நீட்டதும் கிடையாது, ஒன்றும் பண்ணதுமே கிடையாது.